கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது. என் கலைச்சேவை தெரிந்து கொள்ள உன் படிப்பு மட்டும் போதாது தம்பி, நல்ல அனுபவம் வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். கல்கட்டா பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கு இதோட இன்னையோட 8 நாள் ஆகுது. இன்றைக்கு IMA Indian medical associations நாடு தழுவிய ஒரு போராட்டத்தை அறிவித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்று அவங்க வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் அவர்கள் மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்க பங்குக்கு அவங்க ஒரு பேரணியை நடத்தினாங்க. குற்றவாளிக்கு வந்து தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு அறிவிச்சாங்க. இது சார்பாக சஞ்சய் ராயின்னு ஒருத்தனை கைது பண்ணியிருக்காங்கிறது அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கும். இதுக்கு இடையில வானதி சீனிவாசன், குஷ்பு அவர்களெல்லாம் இங்கிருந்து போய் பிஜேபியின் தலைமையில் ஒரு பெரிய பேரணியை நடத்தினார்கள். மம்தா பானர்ஜி அவர்கள் பதவி விலக வேண்டும் என்றெல்லாம் அறிவிச்சாங்க. வியாழக்கிழமை காலை அந்த கல்லூரி ஆர்ஜிகர் கல்லூரியில் நடந்த வளாகத்திற்குள் நடந்த ஒரு உள்ளிருப்பு போராட்டத்தில் பெரிய கலவரம் வெடித்து ஒட்டுமொத்த மருத்துவமனையும் சூறையாடப்பட்டது. அங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது. இன்னும் நிறைய அருகில் இருந்த காவல்துறை வாகனங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க இதை வந்து அரசியலாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் பிஜேபி சார்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை திருமதி மம்தா பானர்ஜி அவர்கள் வைத்திருக்கிறார்கள். மம்தா பானர்ஜி அவர்கள் ஆளுமையற்றவர்களாக சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டு கிடக்கிறது, உடனடியாக அவர்கள் இந்த கொலைக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி பிஜேபியை சார்ந்தவர்கள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படி மாறி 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 குற்றத்தை சாட்டிக்கொண்டே இருக்கிறார்களே தவிர மத்திய அரசு மாநில அரசு இரண்டு பேருமே இதை பொலிட்டிசைஸ் பண்ண தான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்களே தவிர குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனை வழங்கும் நோக்கம் இவர் இருவருக்கும் இருக்கா அப்படிங்கிறது உண்மையிலேயே சந்தேகத்தை எழுப்பக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இந்த பிரச்சனையை முழுக்க முழுக்க வெறும் மருத்துவர்களுடைய பிரச்சனையாக மட்டும் பார்க்கறது தான் தேசத்துடைய மிக முக்கியமான பிரச்சனை நான் நினைக்கிறேன். மருத்துவர்கள் மருத்துவ கல்லூரியில் இருக்கிற ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அது மருத்துவ கல்லூரியிலேயே அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் இன்னைக்கு போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இடையில் இன்னைக்கு கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலேயே கோயம்புத்தூரில் அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் தனியாக இருந்த பொழுது ஒரு வடமாநில இளைஞன் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய உடைகளை எல்லாம் களைந்து விட்டு இந்த நிர்வாணமாக அவளை கட்டிப்பிடிக்க முயற்சி பண்ணி அவங்க அங்கேருந்து கத்திட்டு ஓடி மறுபடியும் அவனே மறுபடியும் அதே கேஷுவாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வர்றப்போ அவனை கைது செய்து இன்னைக்கு அடைத்திருக்கிறார்கள். நேற்று இரவு நடந்தது 8 மணிக்கு. ஸோ இப்படி தொடர்ந்து பாலியல் சார்ந்த குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருக்குது. இதை நான் வேறு ஒரு முறையிலும் பார்க்குறேன். வட இந்தியர்களுடைய ஊடுருவல் இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது போன்ற மூர்க்கத்தனமான குற்ற செயல்கள் வட இந்தியா தென்னிந்தியாவை காட்டிலும், அதுவும் தமிழகத்தை காட்டிலும் வட இந்தியாவில் ரொம்ப அதிகமாக நடக்குது. அங்கே செய்யக்கூடிய குற்றங்களை எல்லாம் செய்துவிட்டு குற்றவாளிகள் தப்பித்து மிக பாதுகாப்பாக நல்ல ஒரு வேலை வாய்ப்போடு இங்கே வந்து அவங்க செட்டில் ஆகிடுறாங்க. அவங்களை பிடிப்பதற்கு அந்த மாநிலத்தைச் சேர்ந்த போலீசாரும் காவல்துறையினரும் பெரிய அளவில் போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே எந்த ஒரு கேட்பாரும் ஏற்பாரும் இன்றி யார் வேணுமானாலும் யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் இங்கே நல்ல ஒரு வேலை நல்ல சம்பளத்தோடு உட்காரலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய பாதுகாப்பற்ற தன்மை, ஒரு தணிக்கையற்ற ஒரு தன்மை தான் தமிழகத்தில் நிலவு தான் நான் பார்க்குறேன். இதை பயன்படுத்தி நிறைய ஒப்பந்த இந்த கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் இதை பயன்படுத்தி நிறைய சம்பாரிச்சுட்டே இருக்கிறாங்க. அது ஒரு தனி கேஸ், ஒரு தனி டாப்பிக்கை தனியாக பேச வேண்டியது. மிக முக்கியமான ஒரு பிரச்சனை நம்ம பார்க்க வேண்டியது, ஒரு பெண் மிக மூர்க்கமான முறையில் அவங்க வேலை பார்க்குற அந்த இடத்திலேயே, வேலை பார்க்கின்ற இடத்திலேயே பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது அடுத்த நாள் காலை ஒருவர் வந்து பார்க்கும் வரை தெரியவே இல்லைங்கிறது அது ஒரு எவ்வளோ பெரிய நிர்வாக கோளாறு. அதை தாண்டி அந்த பிரச்சனையை இன்னைக்கு வெறும் மருத்துவர்களுடைய பிரச்சனையாக மட்டும் பார்ப்பது என்பதும், அதை அப்படியே அந்த மருத்துவர்களோட பிரச்சனையாக மட்டும்தான் இருக்கணும், மருத்துவர்கள் மட்டும் போராட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல்வாதிகளும் விரும்புகிறார்கள் அப்படின்னு நினைக்கிறது. தேசம் தழுவிய நாடு தழுவிய ஒரு போராட்டம் நடந்தால் ஒரு மிகப்பெரிய சட்ட சிக்கலை உருவாக்கும் அப்படிங்கிறதுக்காகவோ என்னவோ தெரியல, முழுக்க முழுக்க இது வந்து ஒரு வெறும் மருத்துவர்களுடைய பிரச்சனையாகவே இது பார்க்கப்படுகிறது. மருத்துவர்களும் அப்படி தான் பார்க்குறாங்க, மக்களாகிய நாமும் அப்படி தான் பார்க்குறோம். ஒட்டுமொத்த தேசமும் திரண்டெழுந்து இதற்காக நிற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நியாயமான ஒன்றாக இருக்கும். இது யாருக்கு வேண்டுமானாலும் நிகழலாம். மருத்துவர்கள் மட்டுமல்ல, நாளைக்கு இன்ஜினியர் வேலை பார்க்குற ஒரு பொண்ணுக்கோ இல்லை வீட்டு வேலை பார்க்குற ஒரு பொண்ணுக்கோ கூட நிகழலாம், நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இது மருத்துவருடைய பிரச்சனைங்கிறதுனால தான் இவ்வளவு தூரம் இது கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ நிர்பயாவோட பிரச்சனை நடந்தும் இது வரைக்கும் இந்த தேசம் எதையுமே கற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய பரவலான ஒரு ஆதங்கமாகவே இருக்கிறது. ஊடகங்களும் இதை நோக்கி கேள்விகளை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்போ மத்திய அரசு மாநில அரசு இரண்டுமே மாறி மாறி குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க. இதை யார் மேலே குற்றம் சொல்றீங்க? யாரை கைது பண்ணணும்னு குற்றம் சொல்றீங்க? யாரை காப்பாற்றுறதுக்காக இவ்வளோ பெரிய நாடகத்தை நீங்கள் அரங்கேற்றிருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இதில் யார் சம்பந்தப்பட்டு இருந்தாலும் நிச்சயமாக கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். இது வெறும் மருத்துவர்களுடைய பிரச்சனை. ஒரு மருத்துவருக்கு பிரச்சனை இருந்தால் மருத்துவர்கள் உடனே வந்து அதுக்கு போராடணும். ஒரு இன்ஜினியருக்கு பிரச்சனைனா பொறியாளர்கள் எல்லாம் சேர்ந்து அதுக்கு போராடணும். ஒரு நடத்துனருக்கு பிரச்சனை நடத்துனர்கள் எல்லாம் சேர்ந்து போராடணும். சங்கத்தை வைத்திருப்பவர்கள் போராடணும். ஸோ சங்கம் உள்ளவர்கள் அவர்களாக திரண்டு ஒரு போராட்டத்தை நடத்துகிறார்கள். அவர்கள் வந்து வேலை நிறுத்தம் செய்யும் நேரத்தில் வந்து அரசுக்கு ஒரு பெரிய அழுத்தம் தரப்படுகிறது. அதற்காக அவர்கள் நீதி வழங்கப்படுகிறது அல்லது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு அரசு வந்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன் வருகிறது. அப்போ எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத, எந்த சங்கத்திலும் இல்லாத பொதுமக்கள், சங்கத்தில் இருக்கிறவங்க 10% 20% தான் நாட்டில். பொதுமக்கள் இப்படி ஒரு சாதாரண வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் நிகழ்ந்தால் அவங்க எந்த மாதிரி அவர்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துவார்கள்? அவர்களுக்காக அப்போ போராட்டம் பண்ணுறதுக்கு யார் இருக்கிறா? மருத்துவர்கள்னா இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மருத்துவர்களும் திரண்டு வந்து இன்னைக்கு போராட்டம் நடத்துகிறாங்க. அப்போது ஏதேனும் ஒரு துறையை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இங்கு குறைந்தபட்சம் நம்மளால் அவர்களுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு, இழைக்கப்பட்ட அநீதிக்காக நியாயமே கேட்க நம்மளால் முன்வர முடியும் அப்படின்னா, அப்போ சராசரி குடிமக்களுடைய நிலை என்ன? இவருக்கு நிச்சயமாக நீதி கிடைக்க வேண்டும். அதற்காக நாம் எல்லாருமே போராடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். மருத்துவர்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள். இன்றைக்கி கூட ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. இதை மருத்துவர்களுடைய பிரச்சனையை மட்டும் பார்த்து நீங்கள் எல்லாம் விலகி நிற்கிறதுனால தான் நாங்கள் மட்டுமே இன்றைக்கி இறங்கி நிற்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த வேலை நிறுத்தத்திற்கும் காரணம், இந்த போராட்டத்திற்கு காரணம் மக்கள் இது அவர்களுடைய பிரச்சனையாக பார்க்கவில்லை. அரசு இது வெறும் மருத்துவர்களுடைய பிரச்சனையாகத்தான் பார்க்குது. இது அப்படியே தான் அவர்கள் மூடி மறைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து சுருக்க அரசு வந்து எப்பவுமே என்ன பண்ணணும்னா, ஒரு பிரச்சனையை எப்படியெல்லாம் அதை செக்ரிகேட் பண்ணி அதை உடைச்சி அதை வந்து ஒரு தனி மனிதனுடைய பிரச்சனையாக கொண்டு போய் நிறுத்திட்டாங்கன்னா அவர்கள் போராடும் அளவிற்கு வலுவற்றவர்களாக அவர்களை மாற்றுறது. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொன்னாலும் அவங்க கேட்டு தானே ஆகணும். ஸோ அதைத்தான் தொடர்ந்து எல்லா அரசுகளும் நமக்கு நம்ம அதிகாரமும் ஆட்சியும் நம்ம அப்படி தான் நம்மளை வந்து ஆட்சியாளர்களும் நம்ம அதை நோக்கி தான் அவர்கள் நடத்துவாங்க. ஆனால் நாம் அப்படி வந்து இருக்கக்கூடாது. இது ஒரு தேசத்தின் பிரச்சனை. நம்ம நாட்டில் உள்ள பெண்களுடைய பாதுகாப்பு குறித்த ஒரு பிரச்சனை. இன்றைக்கி வெளியில் வேலைக்கு போயிட்டு பத்திரமா முழுசாக பெண்கள் வீடு வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் நிலவும் பட்சத்தில் இங்கே வந்து பெண்களுடைய இடஒதுக்கீடு பற்றியோ இல்லை அதை தாண்டி வேறு எதுவும் பற்றி பேசுறதுக்கெல்லாம் இங்கே டாப்பிக்கே கிடையாது. அதுக்கான அருகதையற்றவர்களாகத்தான் இந்தியர்கள் இருக்கிறார்கள். அதை வந்து நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். விளையாட்டுத்துறையிலிருந்து மருத்துவத்துறை, வீட்டு வேலை செய்கிற வரைக்கும் பெண்களுக்கு எந்த வகையிலும் பாதுகாப்பும் இல்லை. அவர்களுக்கான எந்த ஒரு நீதியும் இங்கே கிடைப்பதில்லை. எல்லா வகையிலையும் வினேஷ் போகத்திலிருந்து எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துட்டோம். ஸோ இது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்க ஒன்று. மிக கடினமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். நீதிமன்றங்கள், நீதி அரசர்கள் தயவு செய்து இந்த அரசியல்வாதிகளுடைய பகடை விளையாட்டிற்குள் நீங்கள் பங்கேற்காதீர்கள். சட்டமன்றங்கள், நீதிமன்றங்கள் எங்களை பொதுமக்களை புறக்கணித்து விட்டால் நீதிக்காக நாங்கள் எங்கும் செல்ல முடியாது. கொஞ்சம் கூட பாரபட்சமே இல்லாமல் பச்சாபிதாபமே பார்க்காம இந்த அரசியல்வாதிகள் எங்களை மென்று தின்று விடுவார்கள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தயவு செய்து குற்றவாளியை, எல்லா குற்றத்திலையும் குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி ஆட்சியில் இருப்பவர்கள் துடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள்லாம் எங்கே தான் போகிறது? ஸோ நீதி வழங்க வேண்டும். தமிழகத்தில் வட இந்தியர்களுடைய வருகையை கண்காணிக்க ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும். நீங்கள் வேறு எந்த மாநிலத்திலும் இவ்வளோ பெரிய அநியாயம்லாம் நடக்கிறதா எங்களுக்கு தெரியவே இல்லை. ஒரு இதே பீகார்லேயோ இல்லை மத்திய பிரதேசத்துலேயோ இந்த அளவிலான மக்கள் அங்கே போய் வாழ முடியுமா? அவனுடைய கலாச்சாரம் வேறு, அவனுடைய பொது அறிவு வேறு, அவனுடைய அடிப்படை அறிவு அறம் என்பது வேறு, நம்முடைய அடிப்படை அறிவு அறம் என்பது வேறு, நாம் நம்மளுடைய வாழ்க்கை சூழல் என்பது வேறு, நம்மளுடைய குடும்ப கட்டமைப்பு என்பது வேறு. அவனால் நம்ம கலாச்சாரத்தோடு ஒன்றி வாழவே முடியாது, பார்க்கவே முடியாது. நாம் நம் பெண்களை பார்க்கின்ற தோரணையில் அவனுக்கு பார்க்கவே தெரியாது. அவன் வந்து அதான் சொல்கிறேன்ல, நான் பிரிவினை பேசுகிறேன்னு சொல்லக்கூடாது. ஆனால் இங்கே இது இப்படி ஒன்று இருக்குது. இந்த கலாச்சார வேற்றுமை இங்கே ஒன்று இருக்குது. நீங்கள் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அவன் வேற ஒரு சூழலில் வளர்கிறப்போ அவனுடைய குணாதிசயங்கள், ஸோ கேரக்டரைசேஷன்ஸ் இருக்குது. இந்த கேரக்டரைசேஷன்ஸ் வந்து நிச்சயமாக நம் தேச நம்ம மண்ணிற்கான கேரக்டரைசேஷன் அவன்கிட்ட இல்லை. அதனால் தயவு செஞ்சு குறைந்தபட்சம் அவர்களுடைய குற்றப்பதிவேடை வெரிஃபை பண்ணியாவது அவங்களோட வேலிடேட் பண்ணி அவங்கள உள்ளே அனுப்புங்க. நிறைய குற்றவாளிகளாக இங்கே உள்ளே வந்து மிக பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வதோடு அல்லாமல் இங்கே இருக்கிற தமிழர்களுடைய, தமிழக இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பையும் பறித்து கொண்டிருக்கிறார்கள். அது சார்ந்து மிக விரைவில் நான் ஒரு ப்ரூஃபோட ஒரு பெரிய வீடியோ ஒன்று பதிவு போடுறேன். நிச்சயமாக இதை சார்ந்த அரசு நடவடிக்கை எடுக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த பயிற்சி மருத்துவருடைய மரணம் என்பது ஒட்டுமொத்த தேசத்தின் மரணம். ஒட்டுமொத்த தேச பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதை மக்கள் உணர வேண்டும். அதற்கு எதிராக வெகுண்டெழுந்து போராட வேண்டும். நீதி கிடைக்க வேண்டும். நிச்சயமாக மத்திய மாநில அரசுகள் இந்த அரசியல் ஆடுபுலி ஆட்டத்தை எல்லாம் விட்டுவிட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வழங்குவார்கள் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நீதி வழங்கலைன்னா நிச்சயமாக மிகப்பெரிய எதிர்வினைகளை நீங்கள் சந்திப்பீர்கள் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.